அனைவருக்கும் வணக்கம். subammarimuthu, திருப்பூர்லேருந்து. கடுமையான நோய், உடம்பில் தீராத வலி வேதனை இருந்தால் தன்வந்திரி கோவிலில் போய் கந்த சஷ்டி கவசம் அந்த கோவிலில் உட்கார்ந்து படிக்கலாம். தன்வந்திரி கோயிலில் போய் சுவாமிக்கு தேங்காய் பழம், பூமாலை, கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வாங்க. அதே போல் ஆறுபடை முருகன் கோயிலில் போய் கந்த சஷ்டி கவசம் வாங்கி புக்கு வாங்கி தானம் பண்ணிட்டு நீங்களும் அந்த கந்த சஷ்டி கவசத்தை படிச்சுட்டு வந்தீங்கன்னா கடுமையான நோய் தீரும். உங்கள் வாழ்க்கையில் அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். உங்களுடைய கந்த சஷ்டி கவசம் உங்கள் வயசு எவ்வளவோ அவ்வளவு வயசு உள்ள கணக்கு போட்டு புக்கை வாங்கி கோவில் வாசல் இருக்கிறவங்களுக்கு புக்கு தானமாக வாங்கி கொடுத்துட்டு கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு வாங்க. தன்வந்திரி கோயிலையும் போய் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வாங்க. கடுமையான நோய் அதோடு தீர்ந்துடும். நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.